Mr. Vice President,
ஆணையாளரின் உலகளாவிய அறிக்கை மற்றும் 60/251 தீர்மானம் தொடர்பில் எமக்கு அறிய கிடைத்தது. அது பக்க சார்பின்றி விடயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் மனித உரிமைகள் பேரவையினால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பேரவையும் உயர்ஸ்தானிகர் அலுவலகமும் இந்த தீர்மானத்திற்கு அமைவாக செயற்பட வேண்டியிருந்தாலும் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தமது அதிகாரத்திற்கு அப்பால் சென்று இலங்கையின் பொறுப்புக்கூறல் தொடர்பிலான திட்டத்தை நிறுவியுள்ளது. இறைமையுள்ள ஒரு நாடு தொடர்பில் இத்தகைய எதிர்பாரா வெளித்தரப்பு பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இறைமையுள்ள நாடு என்ற வகையில் ஐக்கிய நாடுகளின் வழமையான மனிதுரிமை நடைமுறைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. உலகில் தற்போது ஏற்பட்டுள்ள மோதல்கள் மற்றும் அழுத்தங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் இத்தகைய திட்டங்கள் ஊடாக அத்தியாவசிய விடயங்களுக்காக வரையறுக்கப்பட்ட வளங்கள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிகின்றது. நாடுகளின் விருப்பத்திற்கு அப்பால் வெளித்தரப்பு பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் தான் தோன்றித்தனமான மதிப்பீடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அடிப்படை கொள்கைகளுக்கு முரணானதாகும். ஏற்கனவே உள்நாட்டு பொறிமுறை நடைமுறையில் உள்ள போது இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வது கொள்கை முரண்பாட்டினை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இலங்கை 46(1) மற்றும் 51(1) ஆகிய மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களை நிராகரிக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நாம் வலியுறுத்துகின்றோம். அது மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான சிறந்த வழிமுறையாகும். இத்தகைய வெளித்தரப்பு பொறிமுறைகள் ஊடாக சர்வதேச மற்றும் உள்நாட்டு சமூகத்திற்கிடையே பிளவு ஏற்படுகின்றது.
Human Rights is the national framework to ensure efficient coordination and reporting on Sri Lanka's voluntary commitments regarding human